ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, மக்களே அலர்ட்! ration கார்டில் தொடர்ந்து சலுகைகளை பெற இது கட்டாயம், முக்கிய உத்தரவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் உள்ள ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் ration கார்டு வழங்கப்பட்டுள்ளது. இந்த கார்டு வெறும் அடையாள அட்டையாக இல்லாமல் அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய், கோதுமை போன்ற உணவுப் பொருட்களை மலிவு விலையில் வாங்கவும் பயன்படுகிறது. அது மட்டுமின்றி அரசு வழங்கும் நிதி உதவிகளும் இதன் மூலமாகவே மக்களை சென்றடைகிறது. இந்த நிலையில் ration கார்டில் KYC சரிபார்ப்பது அவசியம் என்று மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அதாவது ration கார்டில் உள்ள உறுப்பினர்கள் தங்களுடைய கைரேகையை பதிவு செய்து சரிபார்த்து கொள்வது அவசியம். மேலும் இதில் செல்போன் நம்பர் மற்றும் ஆதார் கார்டு சரிபார்ப்பும் அடங்கும். இப்படி செய்யாதவர்கள் தொடர்ந்து ration பொருட்களை பெற முடியாது. மேலும் தெலுங்கானா மாநிலத்தில் இது கட்டாயம் கடைபிடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போது 6 உத்தரவாதங்களை அமல்படுத்த மாநில அரசு நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் மாநிலம் முழுவதும் உள்ள ration கார்டுகள் உடனே முடிக்க வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியாவில் உள்ள ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் ration கார்டு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கார்டு வெறும் அடையாள அட்டையாக மட்டும் இல்லாமல் அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய், கோதுமை போன்ற உணவுப் பொருட்களை மலிவு விலையில் வாங்கவும் பயன்படுகிறது. அது மட்டுமின்றி அரசு வழங்கும் நிதி உதவிகளும் இதன் மூலமாகவே மக்களை சென்றடைகிறது. இந்த நிலையில் ration கார்டில் KYC சரிபார்ப்பது அவசியம் என்று மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அதாவது ration கார்டில் உள்ள உறுப்பினர்கள் தங்களுடைய கைரேகையை பதிவு செய்து சரிபார்த்துக் கொள்வது அவசியம். மேலும் இதில் செல்போன் நம்பர் மற்றும் ஆதார் கார்டு சரிபார்ப்பும் அடங்கும். இப்படி செய்யாதவர்கள் தொடர்ந்து ration பொருட்களை பெற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.